அன்பிற்கினிய சக உறவுகளே, வணக்கம். அடைக்கலம் தேடும் நாம் நம்பிக்கையான நங்கூரமாக மாறுவோம். கிறிஸ்துவின் உயிர்ப்பு விழாவை கொண்டாடிவிட்டோம். அது நமக்கு மகிழ்ச்சியானதாக மனம் ஏற்றுக்கொண்டது. இனி இதுபோன்ற வருடம் வரும் யாவற்றையும் நமது திருச்சபையின் மரபு, கடமை, அடையாளங்களாக எண்ணி எல்லா வருடமும் நாம் வாழ்வில் நாளில் கழித்து கடந்து செல்வோம். அடையாளமாக எண்ணி எல்லா வருடமும் நம் வாழ்வில் நாளில் கழிந்து கடந்து செல்வோம். இது இன்று கிறிஸ்தவர்களின் பலரது வாடிக்கையாயிருக்கிறது. என்றால் நான், எனது குடும்பம் என்று வருகின்ற போது அடைக்கலம் தேடுகின்றோம். இறைவனிடம் நம் திருப்பலியில், ஜெபங்களில் இறைமகன் இயேசு நமக்கு கற்பித்த ஜெபத்தில் கூறுவது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் என கூறி மிக அழுத்தமாக எடுத்துரைக்கின்றோம். என்றால் நமக்கு உயிர் பெறும் உடல் தந்து வாழ உலகம் தந்த இறைவனுக்கு முதலில் நாம் கூற வேண்டியது நன்றி, நன்றி என்பதை பல நேரங்களில் நாம் மறந்து அவர் நமக்காக எதையும் செய்யாததைப் போல அவரிடம் அன்றாடம் வேண்டுகோளை வைக்கின்றோம். திருப்பாடல்கள் அதிகாரம் ப நூற்றி பதினெட்டு ஒன்றில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேர் அன்பு. எவ்வளவு வலிமையான வார்த்தை, எவ்வளவு அழகான அன்பை தாங்கியுள்ளது, எத்தனை நேர்மையான உண்மையானதாகவும் உள்ளது. நங்கூரத்தைப் போல எவ்வளவு வலுவானதாக உள்ளது. நம் திருத்தூதர் பணியில் வாசிக்கும் போது அதிகாரம் நான்கு இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் வாசிக்கின்ற போது பேதுரு மற்றும் யோவானிடம் அன்றைய தலைமை சங்கத்தினர் இயேசுவை பற்றி கண்டிப்பாக பேசவோ கற்பிக்கவோ கூடாது என்று கூறிய போது அதற்கு அவர்கள் மறுமொழியாக கூறிய வார்த்தையின் ஆழம்தான் முக்கியம். உங்களுக்கு செவிசாய்ப்பதா, கடவுளுக்கு செவிசாய்ப்பதா, இன்னும் கூடுதலாக கடவுளின் பார்வையில் எது முறையானது என நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என நங்கூரம் போன்று எவ்வளவு வலிமையான எடுத்துரைத்தனர். நாமும் இவ்வளவு அழகான வலிமை பெற வேண்டிய தன் இறைமகன் இயேசு பாடுபட்டு மரித்து உயிர்த்தார் என்றால் நம் கிறிஸ்துவின் மரபை காக்கும் கிறிஸ்தவர்களாக வாழ்கிறோம். உண்மையில் கிறிஸ்துவின் மனநிலையில் வாழ்கின்றோமா என்ற கேள்வியை நங்கூரம் ஒன்று நமது மனத்தில் பதிய வைக்க வேண்டும். முதலில் பின் கிறிஸ்து பணியை இந்த சமூக மாற்றத்தின் உறுதிரிப்பாக நமது மனமும் எண்ணமும் மாற வேண்டும். இதனால் அதை நாம் மார்க் பதினாறு இறைவார்த்தைகள் ஒன்பது முதல் பதினைந்து வரையில் வாசித்து தியானிக்கும் போது இயேசு உயிர்ப்புக்கு பின் முதலில் மகதலா மரியாவை சந்தித்தார். இதை சீடரிடம் சொன்னபோது அவர்கள் நம்பவில்லை. மகதலாவை மரியாவை என்ற நிலைப்பாட்டை நாம் காண முடிகிறது. காரணம், அவள் பெண் என்பதாலா? அன்றும் பெண்கள் இரண்டாம் தர நிலையிலேயே உள்ளதாகவே இருந்தனரா? அன்பிற்கினிய சக உறவுகளை, இவற்றையெல்லாம் இந்த உயிர்ப்பின் வாரத்தில் சிந்திக்கின்ற போது எத்தனை ஆண்டுகள் கடந்தும் உண்மையில் நாம் கிறிஸ்தவ மனம் அடைந்து விட்டோமா என்றால் பதில் என்னவாயிருக்கும்? இதை உங்கள் நிலைக்கே விட்டுவிடுகிறேன். நாம் நமது வாழ்விற்காக அடைக்கலம் தேடுகிறோம் இறைவனிடம் என்றால் கிறிஸ்து இயேசு நம் அனைவரிடமும் அடைக்கலம் அடைய வேண்டிய உயிர்த்தார். இன்றும் வாழும் சமூகத்தில் கிறிஸ்துவின் ஆட்சி வந்து விடாத குறிப்பாக நமது பங்குத்தளங்களில் அன்பியங்களில் நிறைவேற்றி விட்டோமா என்ற பதிலில்லை என்றால் கிறிஸ்துவின் ஆட்சி உண்மையான ஆட்சி, வாழ்வின் ஆட்சி, தூய்மையின் ஆட்சி, அருளின் ஆட்சி, நீதியின் ஆட்சி, அன்பின் ஆட்சி, அமைதியின் ஆட்சி, இவை யாவும் மனித ஆள் மாண்மை மாண்பை நிலைநாட்ட வேண்டியவை என்பதையே இறைமகன் இயேசு குறிப்பிடுகிறார். இதற்காக நாம் சான்றாக வாழ வேண்டும். நமது மனம் அலைபாயும் தன்மை கொண்டது என்பதை நாம் அறிவோம் என்றால் கப்பலை ஆழ்கடலில் அத்தனை ஆழத்தையும் தடுத்து காக்கும் நங்கூரம் போல நாம் நமது மனதை மாற்றி இயேசுவின் வாழ்வின்படி இந்த உலகிற்கு உப்பாக ஒளியாக நமது மனதை மாற்ற வேண்டும். உப்பு தன்னை தவிர்த்து சுவையை கொடுக்கும் ஒளி கூட இந்த உலகம் பார்க்க இருளகற்றி ஒளி தரும். இதை நாம் உணர்ந்து உலக உயிர்கள் நம்மை போன்று வாழ படைக்கப்பட்டவர்கள் என்பது நங்கூரமாக நம் மனதில் தங்கி வாழ்ந்தால் அனைவருக்கும் அடைக்கலம் தரும் இறைவன் நமக்கும் அடைக்கலம் தருவார் என்பதை இந்த உயிர்ப்பின் வாரத்தில் நம் மனதில் நிலைநிறுத்துவோம். மனங்கொண்ட மனிதனாக வாழ்வோம். நன்றி.